ஓம் சாய்ராம். Sagalamum Saibaba நேயர்களுக்கு என்னுடைய அன்பான வணக்கங்கள். வெக்கேஷன்லாம் முடிஞ்சு அக்கா வந்தாச்சு. ஸோ அதனால தான் இந்த வாரம் ஃபுல்லாக உங்களுக்கு வீடியோ கொடுக்க முடியல. இப்போ இன்னையிலேருந்து நம்ம திரும்பவும் கண்டினியூஷனாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ ஃப்ரீக்வெண்ட்டாக தர முடியுமோ நான் கண்டிப்பாக உங்களுக்கு வீடியோஸ் கொடுக்குறேன். ரொம்ப நல்ல நல்ல வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு தொடர்ந்து வரப்போகுது. பாபாவை உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், மிராக்கிள்ஸ் வந்து கேட்டுக்கிட்டே இருக்கிறது ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா நிச்சயமாக நம்ம சேனல் உங்களுக்கு பிடிக்கும். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் வீடியோவை லைக் பண்ணிடுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூடயும் ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, கோபுரம் டிவி அண்ணாவுக்கு நான் என்ன வாங்கி கொடுத்துருந்தேன் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அக்கல்கோட் மகாராஜா எப்படி வாங்கி கொடுத்தேன், அதில் ஏகப்பட்ட என்கொயரிஸ் அண்ட் அந்த வீடியோலேயே ஒரு லீடோட முடிச்சிருந்தேன். என் வீட்டில் இருக்கிற பா மகாராஜுக்கு மரம் எப்படி வந்தது அது அப்படிங்கிறத நான் ஷேர் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதை தான் இன்றைக்கி வீடியோவில் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக அண்ட் சூப்பராக இருக்கும். ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள், என்ன நடந்ததுங்கிறத பார்க்கலாமா? வணக்கம், இது Sagalamum Saibaba. ஓகே, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க இல்லையா, இந்த இது வந்து நான் வாங்கி கொடுத்த மகாராஜா அண்ணா வந்து எங்கே வச்சுருக்கேன், ப்ளே ப்ளேஸ் பண்ணியிருக்கேன் அப்படிங்கிறத எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனார். அதுலேருந்தே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். அதில் ஸ்க்ரீன் தெரியுது பாருங்கள், கோபுரம் டிவியோடைய லோகோவோட ஒரு கம்ப்யூட்டர் ஸ்க்ரீன் தெரியுதுங்களா? இந்த ஸ்க்ரீனுக்கு ஆப்போசிட்டில் தான் மகாராஜ் வந்து உட்காந்துருக்காரு, சேரில் உட்காந்துருக்கிற மாதிரி நான் வந்து கனவுல பார்த்தேன். ஸோ அண்ணா என்ன சொன்னாருன்னா, நான் அதே இடத்துல தான் இப்போ வந்து மகாராஜா வச்சுருக்கேம்மா அப்படின்னு சொல்லி காட்டுறதுக்காக எனக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புனார். நீங்கள் எந்த இடத்துல அவரை பா சுவாமியை பார்த்தீங்களோ, உட்காந்த மாதிரி பார்த்தீங்களோ, அதே இடத்துல நான் அவரை உட்கார வச்சுருக்கேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அதை உங்ககிட்ட காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த ஃபோட்டோவை உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். ரொம்ப சந்தோஷமாக போச்சு. இந்த இந்த ஸ்க்ரீனில் இந்த அந்த கம்ப்யூட்டருக்கும் ஆப்போசிட்டில் தான், அந்த சிஸ்டத்துக்கு ஆப்போசிட்டில் தான் அந்த ஸ்க்ரீனை பார்த்த மாதிரி மகாராஜ் வந்து உட்காந்துருக்கிற மாதிரி எனக்கு கனவு வந்திருந்தது. அண்ட் இந்த பிளேஸ் எல்லாமே கிட்டத்தட்ட இப்படி தான் இருந்தது, மேட்சிங்காக தான் இருந்தது. ஓகே, இப்போ வந்து போன வீடியோவில் எல்லாருமே கேட்டிருந்தது என்னென்னா, அக்கல்கோட் மகாராஜ் வந்து எங்கே வாங்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதையும் ஃபஸ்ட்டு அதெல்லாம் நான் சொல்லிடுறேன், உங்கள் டவுட்ஸ் எல்லாம் கிளியர் பண்ணிடுறேன், அப்புறம் நான் மிராக்களுக்கு வரேன். இப்போ வந்து இந்த மகாராஜோடைய இதை வந்து நான் மீஷோவில் வாங்கியிருந்தேன். பட் இப்போ அந்த மீஷோவுடைய லிங்க் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்காக இருக்குது. நான் வாங்கின வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக்காக இருக்குது. பட் வேறு ஒரு லிங்க் வந்து அந்த வீடியோட டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் நான் போட்டிருக்கேன். இப்போ போய் நீங்கள் செக் பண்ணி பாருங்கள், டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்கும். ஓ, நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். டூ ஹண்ட்ரட்லேருந்து two fifty, three hundred, four fifty வரைக்கும் இருக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இருக்குது. தாராளமாக நீங்கள் வாங்கலாம். அண்ட் மரம் இப்போ வந்து நான் வாங்கியிருக்கிற அண்ணாக்கு நான் வாங்கி கொடுத்துருக்கிற மரம் வந்து அமேசானில் இருக்குது. அமேசான் லிங்க்கையும் நான் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன் அண்ட் ஷார்ட்ஸில் கூட கொடுக்குறேன். நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. அண்ட் மகாராஜுக்கு வந்து இந்த மரம், அதாவது ஸ்பெஷலான ஏதாவது ஒரு மரத்தில் தான் உட்கார வைக்கணுமா அப்படியெல்லாம் கிடையாது. அவர் வந்து ஒரு வேப்ப மரத்தடியில் பாபா மாதிரியே ஒரு மரத்தடியில் அவரும் உட்காந்துருந்தாரு. பட் அவருக்கு வந்து மரத்தடியில் இருக்கிறது தான் பிடிக்கும். ஸோ அது வந்து அவர் டிஃபால்ட்டாகவே அவரை மரத்தடியில் உட்கார்றது வைக்கிறது அப்படிங்கிறது வந்து ஒரு ஒரு நார்மலான ஒரு விஷயம் ஆயிடுச்சு. நீங்கள் நார்த் பக்கம் போனீங்கன்னா எல்லார் வீட்லேயுமே சுவாமி சமர்த்து இருப்பார்.
அங்கே கடையில் பிஸ்னஸ் பண்ணுறவங்க முதல் கொண்டு எல்லா கடையிலையும் நீங்கள் பார்க்கலாம். மும்பையோட ஸ்ட்ரீட்ஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா சமர்த்த சுவாமியை வந்து எல்லா பிஸ்னஸ் பண்ணுறவங்க கடையிலையும் நீங்கள் பார்க்கலாம், வீட்லையும் த க நீங்கள் தாராளமாக இருக்கும் பார்க்கலாம். எல்லாருமே கண்டிப்பாக மரம் வச்சுருப்பாங்க, ஏன்னா அவருக்கு அவ்வளோ இஷ்டம். ஓகேங்களா? அதுக்காக வாங்குறது தான், வேறு எந்த ஒரு ஸ்பெசிஃபைட் ரீசனும் கிடையாது. ஓகே, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மரம் வந்து நீங்கள் பார்க்குறது வந்து கல்பவருஷ மரம். கல்பவருஷ மரம் வந்து என்னுடைய வீட்டில் இருக்குது. பட் இது நான் வாங்கலை அப்படின்னு நான் போன வீடியோவில் சொல்லியிருந்தேன். இவர் வந்து எப்படி இந்த மகாராஜுக்கு வந்து இந்த மரம் என்னை தேடி வந்ததுன்னு நான் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் வந்து இந்த மகாராஜா நான் எனக்கு வந்து பாபா ஒரு இன்டியூஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தார். நீ வந்து இப்போ சுவாமி சமர்த்தர் அக்கல்கோட் மகாராஜா நீ கும்பிடணும் அப்படின்னு எனக்கு திரும்ப திரும்ப இன்டியூஷன் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அண்ட் இன்ஸ்டாகிராமில் வந்து நான் பார்க்குறேன், அதாவது நான் எப்படி இதை வாங்கினேன், இவரை எப்படி நான் ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் வாங்கினேன் அப்படின்னு உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எனக்கு வந்து திடீர்னு ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, அக்கல்கோட் மகாராஜோடைய ஃபேஸை வந்து காட்டிக்கிட்டே இருக்காரு. எனக்குள்ள ஒரு இன்டியூஷன், நீ இவரை வழிபடு வழிபடுன்னு சொல்கிறாரு. ஸோ அப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, இன்ஸ்டாகிராம் ஓப்பன் பண்ணுறேன். அது வரைக்கும் எனக்கு வந்து அக்கல்கோட் மகாராஜோடைய படம் எங்கேயுமே எனக்கு தென்படவே இல்லை. பட் இதை வந்து இன்டியூஷனாக வர ஆரம்பிச்சதுக்கப்புறம் எக்கச்சக்கமான மகாராஜோடைய ஃபோட்டோஸ் வந்து இன்ஸ்டாகிராமில் எனக்கு வர ஆரம்பிச்சிருச்சு. சரி, நம்ம ஒன்று லைக் பண்ணோன்னா எது ரிலேட்டடான பிக்சர்ஸை நம்ம லைக் பண்ணுறோமோ அது ரிலேட்டடான மெசேஜஸ் தான் நமக்கு வரும். பட் இங்கே என்ன நடந்ததுன்னா, நான் எதையுமே அவரோட ஃபோட்டோ எதையுமே நான் லைக் பண்ணாமலேயே எனக்கு வந்து டிஃபால்ட்டாக வர ஆரம்பிச்சிருச்சு. ஸோ எனக்கு ரொம்ப கன்ஃபியூஷனாக இருந்தது. அப்போ வந்து நான் மகாராஜை கும்பிடணும்னு நீங்கள் சொல்கிறீங்களா அப்படின்னு நான் பாபா கிட்ட கேட்கும்போது, சச்சரிதம் தான் நான் எப்பயுமே கேட்பறது. சச்சரிதத்தில் வச்சு தான் நான் எப்பயுமே கேள்வி வைப்பேன். அப்போ நான் என்ன பண்ணேன்னா, சச்சரிதம் ஓப்பன் பண்ணும்போது சச்சரிதத்துலையும் அக்கல்கோட் மகாராஜ் பற்றி ஒரு இடத்துல எழுதியிருக்கோம் இல்லையா, ஒருத்தர் வந்து ஒருத்தர் ஒரு பக்தரை வந்து அவர் என்ன சொல்லுவார்னா, நீ இங்கே அக்கல்கோட்டுக்கு வர வேணாம், ஷீரடிக்கு போ அப்படின்னு சொல்லி அக்கல்கோட் மகாராஜ் பற்றின ஒரு பேராகிராஃபே வருது. அதில் வந்து அக்கல்கோட் மகாராஜ் அப்படிங்கிற வார்த்தையை நான் படிக்கிறேன், அந்த பெயரை நான் படிக்கிறப்ப கன்ஃபார்ம் ஆகுது. அப்போ பாபா வந்து என்ன அக்கல்கோட் மகாராஜை கும்பிட சொல்கிறாரு, வாங்க சொல்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நான் வாங்கின விக்கிரகம் தான் இது. அதுக்கப்புறம் எனக்கு எப்படி அடுத்த மிராக்கிள்ஸ் நடந்ததுங்கிறத நான் கோபுரம் டிவியில் சொல்லியிருந்தேன். கோபுரம் டிவியில் அதோட அந்த அண்ணாவுடைய அந்த வீடியோ லிங்கையும் நான் கொடுக்குறேன், அதையும் நீங்கள் பாருங்கள். ஓகேங்களா? இப்போ தொடர்ந்து நான் வந்து உங்களுக்கு அக்கல்கோட் மகாராஜ் வந்து எப்படி என் லைஃப்பில் வந்தார் அப்படிங்கிறதையும், அவர் வந்தவுடனே செஞ்ச ஒரு சில ரெண்டே ரெண்டு அற்புதம் தான். அந்த ரெண்டு அற்புதத்தை நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். ஃபர்ஸ்ட் விஷயம் என்ன அப்படின்னா, நான் மகாராஜா வாங்கிட்டேன். வாங்கிட்டு மகாராஜுக்கு ஒரு மரம் வாங்கணும்னு ஆசைப்படுறேன். என்னால் அப்போ வந்து இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இதே மாதிரியான ஒரு மரத்தை தான் நான் தேடுறேன்.
என்னோட பட்ஜெட்டே ஃபைவ் ஹண்ட்ரட் தான். அப்போ ஃபைவ் ஹண்ட்ரட்குள்ளே எனக்கு ஒரு நல்ல மரம், பச்சை பசேல்னு இருக்கணும், ரொம்ப அழகான ஒரு மரம், அந்த அது வந்து நேச்சுரலாக இருக்கும் இல்லையா? இப்போ இது வந்து பார்க்க எவ்வளோ நேச்சுரலாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி நான் தேடுறேன் தேடுறேன் தேடுறேன். எனக்கு வந்து Plastic Tree வந்து இது வந்து பிளாஸ்டிக் ஓகேங்களா, இது வந்து இந்த மாதிரி ஒரு ஆர்டிஃபிஷியல் ட்ரீ எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. நானும் தேடி தேடி பார்க்குறேன். நான் பார்த்த மாதிரி, நான் கே நான் ஆசைப்பட்ட மாதிரி, அதாவது கரெக்டாக மகாராஜா உட்கார வைக்கிறதுக்கு ஒரு ஸ்பேஸ் இருக்கணும், அவரை உட்கார வைக்கிற மாதிரியான ஒரு ஒரு நல்ல சர்டைன் கேப்போட எனக்கு ஒரு மரம் வந்து கிடைக்கவே இல்லை. நானும் தேடுறேன் தேடுறேன், இல்லை ஒன்று வந்து ஹை பட்ஜெட்டாக இருக்குது, அப்படி இல்லைன்னா நான் கேட்ட மாதிரி என்னோட டேஸ்ட்டுக்கு இல்லை ஓகேங்களா. இப்படியே போகுது. இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா, ஒரு கட்டத்தில் அப்படியே தேடு தேட ஆகுது. என்ன ஆகுதுன்னா, பித்தளை மரம் வந்து வர ஆரம்பிக்குது. பித்தளையில் செஞ்ச கல்பவ்ருட்ச மரம் இதெல்லாம் வந்து அமேசான் எனக்கு சஜஷனில் காட்டுது. இந்த அது இந்த மரத்தையெல்லாம் அப்படியே பாருங்க அப்படின்னு சொல்லி காட்டுது. அந்த மரத்தை பார்க்கும்போது எனக்கு உண்மையாலுமே ரொம்ப பிடிச்சிருந்தது. பித்தளை மரம் அப்படிங்கிறது வந்து கொஞ்சம் காஸ்ட்லி இல்லை. அப்போ நான் பார்க்குறேன் ஆயிரத்தி முந்நூறுரூவா ஆயிரத்தி நானூறுரூவா போட்டிருக்கு. நான் ஸ்க்ரீனில் வைக்கிறேன், நீங்கள் பாருங்கள். இப்போயும் அதோட அந்த மரத்தோட ப்ரைஸ் வந்து அமேசானில் தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட் அந்த மாதிரி வருது. அப்போ நான் வந்து பார்க்குறேன், இது வந்து பித்தளையில் கல்பவருஷ மரம் அப்படின்னு போட்டிருக்கு. பட் என்னோட பட்ஜெட்டே ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ்க்குள்ளே வாங்கலான்னு தான் எனக்கு கிடைக்கல. தௌசண்ட் த்ரீ ஹண்ட்ரட்லாம் நம்ம பட்ஜெட்டே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு நான் என்ன பண்ணுறேன்னா லாக் அவுட் பண்ணிட்டேன். அமேசான்லேருந்து வெளியே வந்துட்டு. அப்போ நான் சொல்கிறேன் மகாராஜ் கிட்ட, என்ன மகாராஜ் உங்களுக்கு ஒரு மரம் வாங்கலான்னு பார்க்குறேன், என்னால் வாங்க முடியலையே, என் பட்ஜெட்குள்ளே எனக்கு மரமே கிடைக்க மாட்டேங்குதே, உங்களை ஒரு மரத்தடியில் உட்கார வைக்கணும்னு பார்க்குறேன், சரி விடுங்க பரவாயில்ல அப்படின்னு சொல்லிட்டு கேஷுவலாக அதை நான் வந்து விட்டுட்டேன். அப்போ என்னோட சப்ஸ்கிரைபர் பரிமளாக்கா அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அவங்க லாங் டேர்மாக எனக்கு அவங்க ஒரு மாதிரி ஒரு சிஸ்டர் மாதிரி அவங்க பழகிட்டாங்க. அவங்க மிராக்கிள் எல்லாம் நம்ம ஷேர் பண்ணியிருக்கேன் நான் அவங்களுக்கு. அப்போ என்னாச்சு அப்படின்னா, பரிமளாக்கா வந்து அவங்க வீட்டுக்கு அக்கல்கோட் மகாராஜா வாங்கணும் அப்படின்னு அவங்க ஆசைப்படுறாங்க. நான் வாங்கியிருக்கிறத பார்த்து, நான் வாங்கி இன்ஸ்டாவில் போட்டதை பார்த்துட்டு அவங்க ஆசைப்படுறாங்க நம்மளும் ஒரு அக்கல்கோட் மகாராஜா வாங்கலான்னு சொல்லிட்டு வாங்கும்போது
அவங்க வந்து ஒரு ஒயிட் கலரில் நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த மகாராஜ் தான் அவங்க வாங்கியிருக்காங்க. ஸோ இதை வந்து அவங்க வாங்குறாங்க. வாங்கினதுக்கப்புறம் இவங்களுக்கு வந்து இந்த சாமிக்கு பின்னாடி திருவாச்சி வைப்பாங்க இல்லையா, அந்த மாதிரி ஒரு திருவாச்சி வாங்கி பாபா இவருக்கு மகாராஜுக்கு வைக்கணும் அப்படின்னு சுவாமிக்கு வைக்கணும்னு இவங்க ஆசைப்பட்டிருக்காங்க. அப்போ திருவாச்சி தேடிக்கிட்டு இருக்காங்க. நல்லா யோசிச்சு பாருங்க, அவங்க வந்து ஒரு திருவாச்சி தான் வைக்கிறோம் அப்படின்னு ஆசைப்பட்டு தேடும்போது இவங்க பையன்கிட்ட இவர் வந்து என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்னை வந்து ஒரு மரத்தடியில உட்கார வை அப்படின்னு சொல்லியிருக்காரு. யாருக்கிட்டனா இவங்க அக்காவுடைய பையன்கிட்ட. அப்ப அவங்க பையனுக்கு வந்து புரியவே இல்லை, என்னடா மரத்தடியில உட்கார சொல்றாருன்னு. ஏன்னா அவங்களுக்கும் இவரை பத்தி பெருசா எதுவும் தெரியாது. அப்ப இவர் அவங்க பையன் என்ன பண்ணியிருக்காருன்னா, அக்கல்கோட் மகாராஜ்ன்னு சொல்லிட்டு கூகுள்ல தேடுறாரு. அடிச்சு பார்த்தா அவர் வந்து மரத்தடியில உட்காந்துருக்கிற மாதிரியான ஃபோட்டோஸ் வந்து நிறையா வருது. அண்ட் அதுல கொஞ்சம் சர்ச் பண்ணி ரீட் பண்றாரு. அப்ப அவர் தெரிஞ்சுக்கிறாரு அவருக்கு வந்து மரத்தடியில உட்காரதான் பிடிக்கும் அப்படின்னும். அப்ப அவர் புரிஞ்சுக்கிறாரு நம்ம இன்டியூஷனுக்குள்ள அவருக்கு வந்து ஒரு இன்டியூஷனா வந்திருக்கு, அப்ப அது வந்து உண்மைதான்.
ஏன்னா அவருக்குள்ள ஒரு டவுட் வருது, என்ன மரத்தடியில் உட்கார வைக்க சொல்கிறாரு, இது சரிதானா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது அவருக்கு தெ கூகுளில் சர்ச் பண்ணோன்னே அவருக்கு வந்து புரியுது. அப்போ எஸ் உண்மைதான், அவர் மரத்தடியில் தான் உட்கார சொல்கிறாரு, அப்போ திருவாச்சி வாங்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா பித்தளையில் ஒரு கல்ப விருட்ச மரத்தை வாங்குறாங்க. நான் ஸ்க்ரீனில் பார்த்துக்கிட்டே வாங்க, நான் எல்லாத்தையுமே அட்டாச் பண்ணுறேன். அப்போ அவங்க அதை வாங்கி எனக்கு வந்து அவங்க போஸ்ட் பண்ணுறாங்க, வாட்ஸ்அப்பில் அனுப்புகிறாங்க. அனுப்பி இந்த மாதிரி மகாராஜா வந்து நான் வாங்கின ஒரு மிராக்கிள் நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு இப்படி ஒரு இன்டியூஷனாக எங்களுக்கு வந்தது, நான் வாங்கினேன், இது உண்மைதானா, அவர் மரத்தடியில் தான் உட்கார ஆசைப்படுவாரா பிரீத்தி அப்படின்னும் போது, ஆமாக்கா அவர் மரத்தடியில் தான் உட்கார ஆசைப்படுவார், நானும் இப்படி தான் ஆசைப்பட்டேன் வைக்கணும்னு, எனக்கு கிடைக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நான் பேசிக்கிட்டு இருந்தேன். அப்போ என்ன ஆச்சு அப்படின்னா அவங்க வந்து சர்ப்ரைசிங்காக எனக்கு சொல்லாமலே ஒரு பார்சல் அனுப்புகிறாங்க ரெண்டே நாளில். அந்த பார்சலில் என்ன இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நர்மதலிங்கம், அதாவது மேகாவுக்கு பாபா கொடுத்த நர்மதலிங்கம் இப்பையும் ஷீரடியில் நீங்கள் பார்க்கலாம், குருஸ்தானில் இருக்குது. அந்த நர்மதலிங்கத்தை எனக்கு அனுப்பும்போது கூடவே அந்த பித்தளையில் ஆன கல்பவிருட்ச மரத்தை எனக்கு ஒரு பீஸையும் அவங்க பார்சல் பண்ணி அனுப்புகிறாங்க. அது வந்து நான் அன்எக்ஸ்பெக்டடாக இருந்தது, எனக்கு ரொம்ப ரொம்ப ஷாக்கிங்காக இருந்தது. இது என்னடா இது மரம் வந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ நான் வந்து ஃபோன் பண்ணி கேட்கும்போது அவங்க என்ன சொன்னாங்கன்னா, இல்லை நான் அதையும் உனக்கும் சேர்த்தி வாங்கினேன், ஏன்னா உன் வீட்டில் இருக்கிற மகாராஜ் வந்து மரம் இல்லாமல் சும்மா தானே உட்காந்துருக்காரு, அது எனக்கு தோணுச்சு, எனக்கு மைண்டில் வந்தது. பிரீத்தி வீட்டில் இருக்கிற மகாராஜ் வந்து சுவாமி வந்து சும்மா மரத்து இல்லாமல் சும்மா தான் உட்காந்துருக்காரு, ஸோ அவளுக்கும் ஒன்று வாங்கலாம், அவங்க வீட்டு மகாராஜுக்கு ஒன்று வாங்கலாம்னு சொல்லிட்டு உங்கள் வீட்டு சுவாமிக்கும் நான் வாங்கினேன் அப்படின்னு சொல்லி அவங்க அனுப்பும்போது பயங்கர ஷாக்கிங் அண்ட் கூஸ் பம்பாக இருந்தது எனக்குன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கிறது வந்து அக்காவோடைய வீட்டில் இருக்கிற சுவாமி மரத்தடியில் இருக்காரு. அண்ட் இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த நர்மதலிங்கம் தான் அவங்க எனக்கு அனுப்புனது. அது கூடவே இந்த கல்பவருட்ச மரம் இருக்கிறது எங்கள் வீட்டில் சுவாமி உட்காந்துருக்கிற கல்பவருட்ச மரம். ஸோ இதுதான் நான் சொன்ன அந்த மிராக்கல். இப்படி தான் வந்து எனக்கு அந்த மரம் வந்து சேர்ந்தது. அப்போ எனக்கு மகாராஜ் கிட்ட அப்போ நான் சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டேன்னு வச்சுக்கோங்களேன், இதனால தான் நீங்கள் என்ன வாங்க விடலையா அப்படின்னு சொல்லிட்டு. பட்டு இதில் விஷயம் என்னென்னா, நான் எனக்கு தேடி நான் வாங்கும்போது என்னால் வாங்க முடியலை. ஆனால் கோபுரம் டிவி அண்ணாவுக்கு நான் வாங்கணும்னு ட்ரை பண்ணும்போது காலையில் நான் அதை சர்ச் பண்ண உடனே அடுத்த ரெண்டாவது செகண்டே எனக்கு இந்த மரம் வந்து கண்ணில் பட்டுச்சு. நான் உடனே ஆர்டர் போட்டேன். இந்த மாதிரி தான் நான் ஒன்று ஆக்சுவலி தேடிக்கிட்டு இருந்தேன். விலையும் ரொம்ப பட்ஜெட்டுக்குள்ளே ரொம்ப நல்லாவே வந்திருந்தது. அப்போ எனக்கு இது கிடைக்கல. நான் தேடும்போது எனக்கு வாங்கும்போது கிடைக்கல. ஏன்னா எனக்கு வந்து வேற ஒருத்தர் மூலியமாக தான் வரணும் அப்படின்னு அவர் எழுதி வச்சிருந்தாரு. ஸோ அதனால தான் கிடைக்கல. இது இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னா, நம்ம நமக்காக சில விஷயங்களை வேணும் அப்படின்னு எவ்வளோதான் முயற்சி பண்ணாலும் அது நமக்கு கிடைக்காது. அப்படிங்கிற பட்சத்தில் அது அப்போதைக்கு உனக்கு தேவையில்லை அப்படின்னும், அது வேறு ஒருவரால் வேறொரு நேரத்துல அது வந்து கடவுள் நமக்காக எழுதி வச்சிருக்காரு அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கணும். ஸோ எப்படியும் நமக்கானது நம்மை தேடி நான் வர வேண்டிய நேரத்துல நிச்சயமா வந்து சேரும். நம்ம அவசரப்படக்கூடாது, பொறுமையா இருக்கணும். இதுதான் கடவுள் நமக்கு எப்பயுமே சொல்றது. ஏன்னா நம்ம வந்து நம்ம ஒன்று கேட்டு நமக்கு அது கிடைக்கல அப்படின்னா ரொம்ப ரொம்ப ஃபெடப் ஆகுறோம், வெக்ஸ் ஆகுறோம், என்னடா இது நமக்கு எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னு நம்ம நினைக்கும் போது ஆக்சுவலாக அது வந்து நமக்கானது இந்த நேரத்தில் இந்த இடத்துல இந்த டைமில் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு இன்னொருத்தரால் நமக்கு கிடைக்கும் அப்படின்னு விதிக்கப்பட்டிருக்கும், எழுதப்பட்டிருக்கும். அந்த எழுதப்பட்ட நேரம் வர்ற வரைக்கும் நம்ம காத்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிறதான் நியதியே. அந்த நியதியை உடைச்சு நம்ம வெறுத்து போய் பொறுமையை இழந்து சண்டை போட்டு கோபப்பட்டு இதெல்லாம் பண்ணுறதுல எந்த ஒரு ஒரு அர்த்தமும் இல்லைன்னு தான் நான் சொல்லுவேன். இது எல்லா விஷயத்துக்கும் உகந்தது தான். ஒரு பொருளை நீங்கள் வாங்கணும்னு நினச்சாலும் சரி, ஒரு விஷயத்தை நீங்கள் அடையணும்னு நினச்சாலும் சரி, ஒரு வேண்டுதல் வந்து உங்களுக்கு நிறைவேறணும்னு நீங்கள் ஆசைப்பட்டாலும் சரி, எல்லா விஷயத்துக்கும் இது பொருந்து வரும். யாருக்கு இது பொருந்தும் அப்படின்னா முழு நம்பிக்கை, கடவுள் மேலே இருக்கிற முழு நம்பிக்கை யாருக்கெல்லாம் இருக்கோ அவங்களுக்கெல்லாம் இது நிச்சயமாக பொருந்தும். லாஸ்ட் பட் not least, எல்லாரும் கேட்டது என்ன அப்படின்னா, உங்களுக்கு மட்டும் எப்படி இவ்வளவு கனவு வருது அப்படின்னு சொல்லி கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. பர்சனலாக எனக்கு நிறைய வந்தது, எப்படி உங்களுக்கு இவ்வளோ கனவு, நீங்கள் ஒரு கேள்வி வச்சா உங்களுக்கு எப்படி இந்த கனவு வருது அப்படின்னா, நமக்கு எந்த ஒரு சூப்பர் பவரும் கிடையாது. நம்ம ஒரு கேள்வி வைக்கிறோம் அப்படின்னா முழு நம்பிக்கையோடு வைக்கிறோம். எனக்கு வந்து ஒவ்வொரு தடவையும் நான் கேள்வி வச்சா கேள்வி வச்சதும் எனக்கு பதில் வரும்னு நான் சொல்லவே மாட்டேன். எனக்கு அந்த நேரத்தில் நான் இதை செஞ்சே ஆகணும் அப்படிங்கிற இருந்தால் கடவுள் எனக்கு உடனே கனவு கொடுப்பாரு. இப்போ நான் வச்ச கேள்விக்கு எனக்கு கனவு வரல அப்படின்னா எத்தனையோ கேள்விகளுக்கு எனக்கு கனவு வ வந்ததே கிடையாது. அந்த கேள்விகள் இன்னமும் வந்து பதில் அளிக்கப்படாத ஒரு கேள்வியாக தான் இருக்குது. அதாவது அன்ஆன்சர்டு கொஸ்டின் அப்படின்னு எனக்கு வந்து இன்னும் நிறைய பெண்டிங்கில் இருக்குது. ஏன் அதுக்கெல்லாம் அவர் ஆன்சர் பண்ணலைன்னா அதுக்கான நேரம் வரல அப்படின்னு நான் இன் இப்போ வரைக்கும் புரிஞ்சுக்கிட்டு இருக்கேன், அவ்வளோதான். ஆனே தவிர்த்து சில விஷயங்கள் வந்து உடனே எதெல்லாம் உடனே நடக்கணும்னு இருக்கோ, இந்த நேரத்துக்கு நடக்கணும்னு இருக்கோ, அந்த நேரத்துக்கு எனக்கு கனவு கொடுத்துருவாரு. இப்போ அண்ணாக்குன்னா கிஃப்ட் அனுப்பணும் அப்படின்னு அது அவர் ஆசைப்பட்டிருக்காரு, அதனால உடனடியாக எனக்கு ஒரு கனவு கொடுத்து க்ளூ கொடுத்துட்டாரு. பட் அதுவே வந்து நான் வேற ஒரு சில கேள்விகள் எனக்கானது ஏதாவது வைக்கிறேன் அப்படின்னா அதுக்கான நேரம் வரும் வரை எனக்கு எந்த கனவும் வராதுங்கிறது தான் உண்மை. வந்து நடந்து முடிஞ்சதுக்கப்புறம் அதை நான் உங்களுக்கு ஒரு மிராக்கலாக ஷேர் பண்ணுறேன், அவ்வளோதானே தவிர ஏன் எனக்கும் வந்து அன்ஆன்சர்டு கொஸ்டின்ஸ் எல்லாம் நிறையாவே இருக்குது, எனக்கும் இருக்குது. நான் கேட்டதெல்லாம் நடந்ததுன்னு நான் பொய் சொல்ல மாட்டேன். நானும் உங்களை போல தான் கேள்விகள் வச்சு பதிலளிக்கப்படாமல் அதை காத்திருப்பு அப்படின்னு எனக்குள்ளேயும் ஒன்று இருக்குது. அந்த நம்பிக்கையோடு தான் நான் இன்ன வரைக்கும் காத்துக்கிட்டு இருக்கேன்.
ஸோ இப்படி தான் வந்து இந்த மரம் எங்கள் வீட்டுக்கு வந்து சேர்ந்த கதையை உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். இது வந்து கல்பவருஷ மரம்னு ஒருத்தர் சொல்கிறாங்க, ஒரு சிலர் இது வேப்ப மரம், அக்கா வந்து இது வேப்ப மரம் அப்படின்னு தான் சொன்னாங்க. ஆக்சுவலாக கல்பவருஷ மரம்னா கீழே இப்படி தொங்குற மாதிரி
அரச மரம் மாதிரி நீல நீளமாக வரும் அப்படின்னாங்க. ஸோ பட் எதுவாக இருந்தாலும் இந்த மரத்தடியில் தான் இவரை வைக்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை, ஏதாவது ஒரு மரம் அவ்வளவுதான். ஏன்னா அவர் மரத்தடியில் இருந்தார், இவ்வளோதான் கான்செப்ட். பாபா மாதிரி இவரும் நல்லா பேசுவாருங்க, நமக்கு ஒரு இன்ட்யூஷன் கொடுப்பாரு. எப்படி வந்து எனக்கு திருவாச்சி வேண்டாம் மரம் தான் வேணும்னு கேட்டிருக்காரு பாருங்க. சரி, ஓகே மக்களே, வீடியோ மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் நம்ம இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம்.